வசூல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்குமே இருநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிற வந்து படக்குழு வந்து தற்போதைய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து இனி நெட்ஃப்ளிக்ஸ் இல்லைனா அமேசானில் சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து முந்நூறு கோடியை வந்து தாண்டதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அஜித்தை வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் வந்து எப்படி செதுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களை வந்து செதுக்கப்பட்ட படம் தாங்க குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து ஃபேன் பாயை வந்து எவ்வளோ ரீதியில் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்த ரீதியில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அவருடைய வேலையும் அவருடைய இயக்கத்தையும் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் முன்னதாக வந்து எஸ் ஜே சூர்யா விஷாலோட நடிப்பில் வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து வெளியானது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து அஜித்தை வச்சு படம் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு குட் பேட் அக்லி திரைப்படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்காருங்க. அஜித் குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் சுனில், கார்த்திகேய தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு, பிரசன்னா, டின்னி ஆனந்த், ரகுராம் இவங்களுடைய முதன்மை நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவானது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து இருநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே வரைக்கும் தற்போதைக்கு வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடமுமே வந்து நீங்கள் நுனியில் இருந்து பார்க்குற மாதிரி ஒரு கெத்தான ரோலில் தாங்க இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தாங்க நம்ம சொல்லியாகணும். பழைய பாடல்கள் வந்து மூன்று பாடல்கள் மேல் வந்து இடம்பெற்றிருந்தாலுமே வந்து அவருடைய தீ மியூசிக்குமே வந்து நல்ல ரீதியில் வந்து செட்டாக இருந்திருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அவர்களுமே வந்து அஞ்சு கோடி ரூபாய் வந்து எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும், ஏன்னு பார்த்தீங்கன்னா என் சாங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணதுக்காக வந்து வழங்கப்படணும்னு சொல்லிட்டு அவருமே வந்து வழக்கை தொடுத்திருந்தாங்க. அதுக்குமே வந்து படக்குழுவினர் வந்து நாங்கள் உரிமம் பெற்று தான் இந்த பாடல்களை வந்து நாங்கள் வந்து உபயோகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு வந்து அவங்களுமே வந்து அவங்களுடைய தீர்ப்பும் அவங்களுடைய சாட்சியும் வந்து கைவசம் வச்சு வச்சுருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நியூஸ் வந்து தற்போதைக்கு தணிஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் அஜித்குமாருடைய அடுத்த படமாக அறுபத்தி நாலாவது படம் வந்து தற்போதைக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அடுத்த வருடம் வந்து இயக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து A K sixty four two thousand twenty six அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரில் வந்து நம்பர் பிளேட் ஒட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து வேறு எந்த ஒரு இயக்குனர் டீமை வந்து அவர் புக் பண்ணலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மந்தில் வந்து கார் ரேஸுகள் வந்து நிறைய இருக்கிற காரணத்தினால வந்து அவர் கார் ரேஸில் பிஸியாக இருக்கிற காரணத்தில் வந்து எந்த திரைப்படத்துலையும் வந்து தற்போதைக்கு புக் ஆகலைங்க. அதை முடிச்சு விட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் வந்து அடுத்த திரைப்படங்கள் வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. அது மட்டும் இல்லாமல் கார் ரேஸில் வந்து ரெண்டு போட்டியில் வந்து தேர்ட் ப்ரைஸும், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் நடந்த இன்னொரு போட்டியிலுமே வந்து அவர் ரெண்டாவது பரிசு வந்து பெற்றிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அவருடைய ஹாப்பியை வந்து அவர் அவ்வளோ ரீதியில் வந்து கொண்டாடி இருந்தாருங்க.
இந்திய கொடியை வந்து கையில் ஏற்றி எந்த ஒரு வீரருமே இல்லாத நிலையில் அவர் மட்டுமே வந்து அவரோட கொடியை வந்து புகழ்பெற்ற நிலையில கொண்டு சேர்க்கணும், இந்தியாவிலேருந்து நான் கார் ரேஸில் வந்து பங்கேற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இதை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேசப்பற்றுடன் வந்து கொண்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கார் ரேஸில் அவர் வின் பண்ணாலே அவருடைய சிரிப்பை பார்க்கவே ஒரு தனி ரீதியில் இருக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூவி இதில் வந்து எந்த ஒரு ஆடியோ லஞ்சுமோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வந்து கலந்து கொள்ளாத ஆள் வந்து இந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து அவர் கலந்து கொண்டு அதில் நேரில் வந்து வர வீடியோவில் வந்து அவருடைய நேருடைய ஒரு சந்தோஷத்தை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அவ்வளோ சந்தோஷத்தை வந்து அவர் இது பண்ணுறாருங்க. ஒரு மூவி வந்து அவருக்கு ஒரு வெற்றி பட்டால் அவருக்கு இவ்வளோ கொண்டாட்டம் கிடைக்குதோ இல்லையங்க, ஆனால் அவர் கார் ரேஸில் வந்து வெற்றி பெறது மூலம் வந்து எவ்வளோ கொண்டாட்டத்தை கொண்டாடி இருக்காங்க நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க.